அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். lock down ஜூன் மாதம் வெளியீடு. கவினுக்கு ஜோடியாகும் நயன்தாரா. கண்ணீர் விட்டு அழுத vadivelu. Lockdown ஜூன் மாதம் வெளியீடு. அனுபமா பரமேஸ்வரன் நடித்துள்ள lock down திரைப்படம் வரும் ஜூன் மாதம் வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. லைகா நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தை அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கியுள்ளார். மேலும் இப்படத்திற்கு ரகுநந்தன் மற்றும் சித்தார்த் விபின் இணைந்து இசையமைத்துள்ளனர். ஊரடங்கை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. கவினுக்கு ஜோடியாக நடிக்கும் நயன்தாரா. நடிகை நயன்தாரா கடந்த சில ஆண்டுகளாகவே நாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். அந்த வகையில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் உதவியாளர் விஷ்ணு என்பவர் இயக்கும் புதிய படத்தில் நயன்தாரா நாயகியாக நடிக்க உள்ளார். அதில் தன்னை விட குறைந்த வயது நபரை காதலிக்கும் கதாபாத்திரத்தில் அவர் நடிப்பதாகவும் அவருக்கு ஜோடியாக கவின் நடிப்பதாகவும் கூறப்படுகிறது. கண்ணீர் விட்ட வடிவேலு. அண்மையில் சன் தொலைக்காட்சியில் டாப் குக்கு டூப் குக்கு என்ற சமையல் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் வடிவேலு பங்கேற்றார். அதில் வடிவேலு கண் கலங்கி பகிர்ந்த விஷயம் ஒன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தனக்கு வாழ்க்கையில் சோறு போட்ட தெய்வம் என்றால் அது rajikaran தான் என்று நினைவு கூர்ந்தார் அவர். சினிமாவிற்குள் தான் வருவதற்கு அவர்தான் காரணம் என்று கண்ணீர் மல்க பேசியுள்ளார் நடிகர் வடிவேலு.